குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக ராகு கேது பெயர்ச்சி இந்த மே மாதம் 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டுக்கு நடைபெற இருக்கிறது. அதில் இன்னைக்கு நம்ம தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோ தொகுப்பின் மூலமாக பார்ப்போம். இந்த ராகு கேதுக்கள் மே 26ஆம் தேதி மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகுவும் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆயிடுறாங்க. தனுசுக்கு இது ஒரு நல்ல செய்தின்னு சொல்லலாம். காரணம், கடந்த 1.5 வருஷமா நவம்பர் 2023ல இருந்து இன்னைக்கு குறிப்பாக சொல்லணும்னா நவம்பர் மாதம் இந்த மே மாதம் 2026 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 1.5 வருஷ காலம் தனுசுக்கு தொழிலையும் மன நிம்மதியிலையும் ஆரோக்கியத்திலையும் குடும்ப சந்தோஷ சூழ்நிலைகள்லையும் பலவிதமான சிக்கல்களை ராகுவும் கேதுவும் ஏற்படுத்தினாங்கன்னு சொன்னா மிகையாகாது. இப்போ இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதம் ஏற்படக்கூடிய பயிற்சி இந்த ராகு கேதுவால் ஏற்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்குமாறு ஒரு பயிற்சி. காரணம், ராகு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானத்திலிருந்து 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தைரிய வீரிய விஜயத்தை குறிக்கக்கூடிய உபஜயஸ்தானத்திற்கு வர்றாரு. கேது 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திலிருந்து ஜீவனஸ்தானத்திலிருந்து 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாரு. ஸோ இதுல ராகு பொருளாதார வெற்றிகளையும் கேது ஆன்மீக வளர்ச்சியும் கொடுக்க போறாங்க. கேதுவால வந்துட்டு பெருசா பொருளாதார வளர்ச்சி இந்த டைம்ல இருக்காது. அவர் வந்து உங்களுக்கு ஒர்க்கு ரெடி பண்ணி கொடுக்கறதோ, பிஸ்னஸ் இன்க்ரீஸ் பண்றதோ, காசு பணத்தை வர வைக்கிறதோ அதை செய்ய மாட்டார். ஆனா அவர் ஆன்மீகத்தையும் மன தெளிவையும் அந்த சிந்தனை சரியா இருக்கிற அந்த ஒரு எண்ணங்களையும் அதை ஏற்படுத்துவார் கேது. ராகு புது நபர்களுடைய தொடர்பு, போக்குவரத்து, இடமாற்றம், வேலை, தொழில், கல்வியில முன்னேற்றம், பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம், இது எல்லாமே ராகுவால ஏற்பட போகுது. சகோதரர்களால் நன்மை. அப்ப இந்த ராகுவும் கேதுவும் தனுசு ராசி மற்றும் லக்னத்துக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்க போறாங்கன்றதுல ஒரு மாற்று கருத்து நமக்கு இல்லை. சரி, கடந்த 1.5 வருஷம் எப்படி இருந்துச்சு? நான் சொன்னேன், நிம்மதி இழந்தீங்க, குடும்பத்துல எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு சண்டை, மூஞ்சி தூக்கி வச்சுட்டு இருக்கிறது, இந்த மாதிரி அடிக்கடி நடந்துச்சு. வீட்டில் சில அசுப காரியங்கள் நடந்தது, சிறு சிறு வண்டி வாகன விபத்துக்கள், இதெல்லாம் அதனால சின்ன சின்ன பொருள் செலவு, ஒரு 5000 10,000 அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்பட்டது ராகுவால்.
சரிங்களா? ஒரு இந்த நெஞ்சு பகுதியில் வந்துட்டு சளி கட்டுறது அல்லது அடிபடுறது அல்லது ஒரு வயது முதிர்ந்த தனுசு ராசி நேயர்களாக ஒரு 50-60 வயசுனா ஒரு பைபாஸு அல்லது ஒரு வால்வு, இந்த மாதிரி ஏதோ ஒரு சம்திங் ரிலேட்டட் டு இந்த இதயம் மற்றும் நுரையீரல் சார்ந்த பகுதிகளில், நெஞ்சு பகுதிகளில். சிலருக்கு இந்த பின்முதுகுல வந்து அடிக்கடி வாயு பிடிப்பு ஏற்பட்டு இந்த அப்படியே இந்த நெஞ்சுக்கு பின்பக்கம் கடுகடு கடுன்னு வலிக்கிறது. அதை பார்த்து ஹார்ட் அட்டாக்னு சொல்லி பயந்து போனவங்க நிறைய பேர். பயந்து போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ஃபுல் செக்கப் எடுத்து அப்புறம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்புகிற லெவலுக்குலாம் நிறைய பேர்த்துக்கு வந்தது. சரிங்களா? அதாவது ராகுவோடைய தன்மை என்னன்னா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி செலவு பண்ணணும், அவ்வளோதான். ஓகே, அதை பண்ண வச்சிருப்பார் கண்டிப்பாக. ஒரு நாளாவது அல்லது அரை நாளாவது ஆஸ்பத்திரி போய் எல்லாம் செக்கப்லாம் எடுத்திருப்பீங்க நீங்கள். சரி, ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் வந்தது. இப்போது நான் சொன்ன மாதிரி முயற்சி ஸ்தானம்ன்றது சிறு தூர பயணங்களை குறிக்கக்கூடிய 3ஆம் இடம். ஸோ நிறைய டிராவல் இருக்கும் அடிக்கடி இந்த ஒரு காலகட்டம் வரக்கூடிய 1.5 வருஷம், அதாவது மே மாதம் 2025லேருந்து தொடங்கி அந்தாண்ட அடுத்த டிசம்பர் அடுத்த வருஷம் 2026 வரைக்குமே உங்களுக்கு அந்த ஒரு காலகட்டம் கண்டிப்பாக பிரயாணங்கள் நிறைய ஏற்படக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக இருக்கும். டிராவல்ஸ் நிறைய இருக்கும். சரிங்களா? ஸோ இது ஒன்று. சகோதர சகோதரிகள் கூட நல்ல இணக்கமான சூழல், அவர்கள் மூலமாக பொருளாதார நன்மை கிடைக்கும். சரிங்களா? அது ஒன்று. நீண்ட காலமாக வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ், சண்டை சச்சரவுகள் இருந்தால் தீர்ந்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். ஆன்மீகத்தில் அற்புதமான நிலை, அதுலேயும் குறிப்பாக விநாயகர் வழிபாடு, விநாயகரனுடைய நல்ல ஒரு ஆசீர்வாதங்கள், இது எல்லாமே உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். கவலையப்படாதீங்க. ஸோ டெய்லி நீங்கள் ஆல்ரெடி விநாயகர் பக்தராக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னமும் அது உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். ஃபாரின் போகிற சான்ஸு, அதுவும் குறிப்பாக மேற்கத்திய நாடுகளுக்கு போகிற சான்ஸு நிறைய தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அதே போல் கல்வியில் நிறைய கஷ்டப்பட்டீங்க தனுசு ராசிக்காரங்க. காலேஜ் படிக்கிறதாகட்டும், ஸ்கூலில் 10th 11th 12th இந்த மாதிரி நீட் இந்த மாதிரி போட்டித் தேர்வுகள் படிச்சுட்டு இருக்கிறவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் படிச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்க, ரிசல்ட்டுக்கு நிறைய பேருக்கு கடந்த காலங்களில் எதிர்பார்த்த ரிசல்ட் வராமல் நிறைய கஷ்டப்பட்டீங்க. இந்த காலகட்டம், அதாவது இந்த வரக்கூடிய 1.5 வருஷம் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கிறது, கல்வியில முன்னேற்றம், ஞாபக சக்தி, மதிப்பெண்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு கிடைக்கிறது, இதெல்லாமே ஏற்படும். வண்டி வாகனங்கள் வாங்குறது, ஓட்டுறது, இதுல இருந்த பிரச்சனைகள் தடைகள் நீங்கும், நல்லாவே ஓடும். வீடு மாத்துறது, அல்ல வீட்டை இடிச்சுட்டு வேற வீடு கட்டுறது, அல்லது அதிலே ஒரு போர்ஷன் எக்ஸ்டெண்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏதோ ஒரு காரணங்களால தடையாகிக்கிட்டே இருந்ததுன்னா இப்போ அது சுமூகமாக நடந்துடும். அதே மாதிரி மனக்குழப்பங்கள், நிம்மதி இல்லாமல் இருந்த பல சிந்தனைகள் ஏற்பட்டு இன்னைக்கு ஒன்று யோசிச்சு நாளைக்கு பார்த்தா அது வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு வந்து அப்பா இதுதான் கரெக்ட் அப்படின்னு யோசிப்பீங்க, நாளைக்கு பார்த்தீங்கன்னா இல்லைப்பா இது சரியில்லை வேற ஒன்று பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. இதுதான் 1.5 வருஷமாக நடந்துச்சு. இப்போ அதனாலே உங்களுக்கு மன நிம்மதி இல்லை, எதை சூஸ் பண்ணுறது, எது கரெக்டு எது தப்புன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்போ இந்த எது சரி எது தவறுன்னு சூஸ் பண்ற அந்த அந்த தன்மை, ஒரு ஒரு முடிவை எடுத்தால் அந்த முடிவை கடைசி வரைக்கும் அதுல தெளிவா நின்று அதற்கு உண்டான அந்த வெற்றிகளை பெறுறது, அந்த தீவிரத்தன்மை, தெளிவான மனோநிலை, இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்பட போகுது. சரிங்களா? நல்ல ஒரு காலகட்டம். ஆரோக்கிய சம்பந்தமா இருந்த பிரச்சனைகள் நீங்கும். நான் முன்னாடி சொன்ன நெஞ்சு பகுதி, பின் முதுகு பகுதி எல்லாம் பிரச்சனை இருந்துட்டு இந்த காலகட்டங்களில் அது எல்லாமே நீங்கிடும். இந்த தடவை உங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் பேசுகிற வார்த்தையில கவனம் வேணும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு என்னதான் ராகு கேதுக்கள் நல்லா இருந்தாலும் வாக்குஸ்தானாதிபதி சனி 4ஆம் இடத்துல போய் உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனியா வர்றாரு. ஸோ வார்த்தைகளில் கவனம் இல்லைன்னா பேசுகிற வார்த்தையாலே உங்களுக்கு மனக்குழப்பங்கள், சங்கடங்கள், மன நிம்மதி இல்லாமல் போகிறது ஏற்படலாம். ஸோ வார்த்தைகளில் கவனம். மற்றபடி குருவினுடைய அமைப்பு இந்த வருஷத்துக்கு நல்லா இருக்கு. சரிங்களா? சனி வந்து அர்த்தாஷ்டம சனி ஓரளவுக்கு பாதிக்கு பாதி நல்லது, பாதி சில கஷ்டங்கள் ஏற்படும். ராகு கேதுக்கள் சூப்பர். ஸோ ஓவரால் தனுசு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 80% நல்லா இருக்குங்க. என்ன நான் 90% கூட சொல்லுவேன். ஆனால் 4ஆம் இடத்து சனி ஒரு 20% சிறு சிறு குழப்பங்களை ஏற்படுத்தும். அதனால 80. ஸோ 100க்கு 80 மதிப்பெண்களை இந்த ராகு கேதுக்காக நம்ம கொடுக்கலாம். அருமையான காலகட்டம். நீங்கள் சில குழப்பமான கடினமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த அடுத்த 1.5 வருஷத்துல ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், நந்தீஸ்வரருக்கு பிரதோஷ தினத்தன்னைக்கு வழிபாடு பண்ணணும். சிவபெருமானுக்கு ஜலதாரைன்னு சொல்லக்கூடிய அந்த நீர் சொட்டு சொட்டா வரக்கூடிய அந்த நீர் பாத்திரம், அதை வந்து அந்த வழிபாடு நீங்க இருக்கிற கோயில்கள் இருந்ததுன்னா அதற்கு வந்து நீங்க உங்களால் முடிஞ்ச பொருள் உதவி செய்யுங்க. சில கோயில்களை வந்துட்டு சிவபெருமானுக்கு அந்த பாம்பு இது போடுவாங்களே, அந்த சட்டம் அந்த இது மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த பாம்பு வந்து சிவலிங்கத்தை சுத்தி கொடை மாதிரி நிற்கிற மாதிரி அது ஒரு இது ரெடிமேடா சில்வர்ல இதில் வச்சிருப்பாங்க. அந்த நீங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணி அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு அந்த பாம்பு சாத்தின சிவலிங்கத்தை வழிபாடு பண்ற சூழ்நிலையை ஏற்படுத்துங்க. ரொம்ப நல்ல ஒரு காலகட்டம். சரிங்களா? அதே மாதிரி தினமும் காலையில் எந்திரிக்கும் போது இந்த கண்ணை மூடி உங்களோட குலதெய்வத்திலேருந்து இஷ்ட தெய்வத்திலேருந்து எல்லாத்தையும் கும்பிட்டுட்டு முன்னோர்கள் வரைக்கும் கும்பிட்டு இந்த கையை வந்துட்டு ரெண்டு கையும் விரிச்சு பார்த்துட்டு நல்ல சிரிப்போட புன்முறுவலோட உங்களுடைய நாட்களை ஸ்டார்ட் பண்ணுங்க. இதெல்லாமே தாந்திரிக விஷயங்கள், ரொம்ப நல்ல எஃபெக்ட் இருக்கும், செஞ்சு பாருங்க. அதே மாதிரி இந்த ராகுகேது முடிவு வரைக்கும் உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு சனி வர்றதுனால 6 மணிக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிச்சிருங்க. சூரிய உதிச்சதுக்கப்புறம் எந்திரிக்கிறது வேண்டாம். சரிங்களா? ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இல்லை, அருமையாக இருக்குது. தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு சிறப்பான காலகட்டம். சரிங்களா? இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு சுருக்கமான பதிவு தான். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. தனிப்பட்ட ஜாதகம் சார்ந்த கேள்விகளை நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கேட்காதீங்க. அது தனியாக ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் அந்த மாதிரி கேளுங்க. உங்களுக்கு நாங்கள் கன்சல்டேஷன் பண்ணி கொடுக்குறோம்.
அதே மாதிரி இந்த பதிவு உங்களுக்கு ஒத்து போய் நான் சொன்ன விஷயங்கள் கரெக்டாக உங்களுக்கு செட் ஆச்சுன்னா கமெண்ட்ஸில் எழுதுங்க. அது உங்களுக்கு மற்ற நேயர்களுக்கு வந்துட்டு ஒரு கரெக்டான ஃபீட்பேக்காக அமையும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள்ளித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.